ஃபாஸ்ட் ட்ராக் 24 ஆண்டு அனுபவம், 24 நகரங்களில் 24 மணி நேரமும் உங்கள் சேவையில். உங்கள் ஆதரவிற்கு நன்றி.
இனிமே கண்ணை மூடிட்டு கடலை எண்ணெய் வாங்கலாம். ஏன்னா மந்த்ரா கடலை எண்ணெய் இதயத்தின் தயாரிப்பு.
பாஜகவிற்கு 4 ஆண்டுகள் துணை போன அதிமுகவை தோற்கடிக்க வேண்டும். மனித உரிமைகள், தமிழ்நாட்டின் உரிமைகள் அனைத்தையும் எடுத்துக்கொண்ட பாஜக, பறித்து கொண்ட பாஜக, அதற்கு துணையாக இருந்த அதிமுக, 2 பேரும் தான் 2 அணியில நிற்கிறார்கள். இவர்கள் எதை வைத்து மக்களை சந்தித்து வாக்கு கேட்கிறார்கள் என்று நமக்கும் தெரியவில்லை. இவர்களும் வங்கி கணக்கை 100 நாள் வேலைக்கு சென்று 100 ரூபாய் 200 ரூபாய் என்று சம்பாதித்து 2000 3000 வங்கியில போட்டு வருடக்கணக்கிலே நடந்தார்கள். கடைசியாக அவர் தமாஷ் என்று சொல்லிவிட்டார், இந்தியிலே ஜும்லா என்று சொல்லிவிட்டார். இனிமேல் உங்களுக்கு 15 லட்சம் வருவதற்கு வாய்ப்பில்லை என்று அந்த வங்கி மேலாளர் சொன்னவுடன், சரி போனது போகட்டும், மோடி ஏமாற்றி விட்டார், நாங்கள் போட்ட பணத்தை திருப்பி கொடுங்கள் என்று கேட்டால் அந்த பணத்தையும் மோடி எடுத்துக்கொண்டார் என்ற பதில் வந்தது. அந்த பணத்தை எப்படி மோடி எடுக்க முடியும் என்று கேட்டால், இந்த ஆட்சி வந்த பிறகு மோடிஜி அவர்கள் மினிமம் பேலன்ஸ் மெயின்டைன் பண்ணணும், குறைந்தபட்ச தொகையை உங்க கணக்கில் இருக்கணும், நீங்க டிரான்சாக்சன் ஒரு வருஷமா பண்ணல, வரவு செலவு கணக்கு இல்லை, அதனால மோடிஜி எல்லாத்தையும் எடுத்துட்டார். இது மாதிரி 1 ரூபா 2 ரூபா இல்லை, 21,000 கோடி ஏழை மக்களிடம் எடுத்திருக்கிறார். எவ்வளவு பெரிய மோசடி! பெட்ரோல் டீசல் விலை 60 ரூபாய் 65 ரூபாய் வித்தது 2014. வந்த உடனே இன்டர்நேஷனல் மார்க்கெட் வெளிச்சந்தையில கச்சா எண்ணெயை நான் குறைத்து வாங்குவேன், போட்டி போட்டு வாங்குவேன், அதற்கு ஒரு வாரியத்தை ஏற்படுத்தி நாங்கள் முதலீடு செய்து பெட்ரோல் டீசல் விலையை பாதியாக குறைப்பேன் என்று சொன்னார். குறைத்தாரா? 100 தாண்டி விட்டது. அவர் சொன்ன வாக்குறுதி எதையும் நிறைவேற்றவில்லை. காங்கிரஸ் பேரியக்கம் கொடுத்த வாக்குறுதியை அனைத்தையும் நிறைவேற்றி இருக்கிறது. உங்களால் ஏன் நிறைவேற்றப்பட முடியவில்லை? நீங்கள் மக்களுக்கான பிரதமர் இல்லை, முதலாளிகளுக்கான பிரதமர். ஆகவே இந்தியாவில் இப்படிப்பட்ட பாசிச சக்திகளுக்கு இடமில்லை என்று முடிவு செய்திருக்கிறார்கள். இது இந்தியா கூட்டணி அறிவிப்பு. தமிழ்நாட்டில் 2.75 ஆண்டுகளாக ஒரு ஆட்சி நடந்து வருகிறது. மாண்பு முதலமைச்சர் தளபதி அண்ணன் மு.க. ஸ்டாலின் அவர்கள் தலைமையில் எப்படிப்பட்ட ஆட்சி? கொடுத்த வாக்குறுதியை 2 ஆண்டுகளில் 80 விழுக்காடை நிறைவேற்றி இருக்கிறார்.
அது மட்டுமில்லை, கொடுக்காத வாக்குறுதி. நாம் மன்னர்களை பற்றி படித்திருக்கிறோம், ராஜாக்களை பற்றி படித்திருக்கிறோம், ராஜராஜ சோழனை பற்றியும் படித்திருக்கிறோம். அந்த ஆட்சி யாருடைய ஆட்சியாக இருந்திருக்கிறது? மக்களுக்கான ஆட்சி. மக்களுக்கு ஒன்றென்றால் இந்த ராஜாக்களும் மன்னர்களும் துடித்து போவார்கள் என்று நாம் படித்திருக்கிறோம். ஆனால் இங்கே தமிழ்நாட்டில் கொடுத்த வாக்குறுதியை 80 விழுக்காடு நிறைவேற்றிவிட்டு கொடுக்காத வாக்குறுதிகள், கொரோனா பெருந்தொற்று காலத்தில் குழந்தைகளுடைய கல்வி பாதிக்கக்கூடாது என்று எண்ணும் எழுத்தும் என்ற ஒரு திட்டத்தை அறிவிப்பு செய்து இல்லம் தேடி கல்வி என்றதை கொண்டு வந்தார். இது எந்த வாக்குறுதியில கொடுத்திருக்கிறோம்? கொரோனா பெருந்தொற்று காலத்தில் முதியவர்கள் நோய்வாய்ப்பட்டு முடங்கி கிடக்கிறார்கள், அவர்கள் மருத்துவமனைக்கு செல்ல வாய்ப்பில்லை, மக்களை தேடி மருத்துவம், மருத்துவர்களை வீடுகளுக்கு அனுப்பினார. இது எந்த வாக்குறுதியில் நாம் கொடுத்திருக்கிறோம்? புதுமை பெண் திட்டம், ஒரு மகளிர் கல்விதான் ஒரு நாட்டு தேசத்துடைய தலையெழுத்தை நிர்ணயிக்கும். ஒரு தேசம் தலை நிமிர்ந்து இருக்க வேண்டும் என்றால் பெண்கள் கல்வி அறிவு பெற வேண்டும். ஆகவே புதுமை பெண் என்ற திட்டத்தில் கல்லூரிக்கு செல்லும் கல்லூரி மாணவிகளுக்கு மாதம் 1000 ரூபாய் கொடுக்கிறாரு. எந்த வாக்குறுதி கொடுத்தார்? எந்த தேர்தல் அறிக்கையில் அவர் சொல்லி இருக்கிறார்? நான் முதல்வன் ஆனால் போகாது, நான் முதல்வன் ஆனால் போதாது, ஒரு ஒரு வீட்டிலும் ஒரு முதல்வன் வளர வேண்டும். நான் முதல்வன் திட்டத்தை கொண்டு வந்தார. எந்த வாக்குறுதியை கொடுத்திருக்கிறார்? நெடுஞ்சாலைகளை எங்கு பார்த்தாலும் விபத்து, உயிருக்கு ஊசலாடி கொண்டிருப்பார்கள், தொடுவதற்கே அச்சப்படுவார்கள். மருத்துவமனையிலே போனால் முதலில் பணத்தை கட்டு என்று சொல்லுவார்கள். இன்னுயிரை காப்போம் 48 என்று கொண்டு வந்து இந்த மண்ணில உலகத்தில் எவன் வந்து விபத்திலே சிக்கினாலும் இந்த அரசு 48 மணி நேரம் பாதுகாத்து உயிரை பாதுகாக்கும் என்ற திட்டத்தை கொண்டு வந்தார. இது எந்த தேர்தல் வாக்குறுதியில் கொடுத்திருக்கிறார்? பெருந்தலைவர் காமராஜர் அவர்கள் மதிய உணவு திட்டத்தை கொண்டு வந்து கல்வி கண் திறந்த புரட்சி செய்தார் பெருந்தலைவர் காமராஜர். அதற்கு பிறகு காலை உணவு திட்டத்தை கொண்டு வந்தாரே மாண்புமிகு முதலமைச்சர். எந்த அறிவிப்பில் சொல்லி இருக்கிறார்? எந்த தேர்தல் வாக்குறுதியில குறிப்பிட்டிருக்கிறார்? மோடி அவர்களே, தமிழ்நாட்டுக்கு வாருங்கள். ஒரு ஆட்சி எப்படி நடக்க வேண்டும், ஒரு ஆட்சி என்பது எப்படி செய்ய வேண்டும். அந்த ஆட்சி என்பது முதலாளிக்கான ஆட்சி இல்லை, தொழில் அதிபர்களுக்கான ஆட்சி இல்லை, மக்களுக்கான ஆட்சி என்பதை தமிழ்நாட்டில் வந்து நீங்கள் பாடம் படிக்க வேண்டும். ஆகவே இப்படிப்பட்ட அநீதிகளை இழைத்துவிட்டு தைரியமாக தெரு தெருவாக கார்பரேஷன் தேர்தல் போன்று, உள்ளாட்சி நகர்மன்ற தேர்தல் போன்று வீதி வீதியாக வாக்கு கேட்கிறீர்களே, எங்கிருந்து துணிச்சல் வருகிறது? 40 ஆண்டுகளுக்கு மேல் சுதந்திர தினத்தையே கொண்டாடாதவர்கள், சுதந்திர கொடியை தன்னுடைய அலுவலகத்தில் ஏற்க மறுத்தவர்கள், இவர்களுக்கு எப்படி தேசப்பற்று இருக்கும்? உச்ச நீதிமன்றம் என்ன சொன்னது?
எவ்வளவு நீங்க தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பெற்றிருக்கிறீர்களோ அதை பொதுவெளியில வெளியிடுங்கள். வக்கீல் தானே வாய்தா கேட்பாங்க, நீதிமன்றத்தில் வக்கீல் வாய்தா கேட்பாங்க. அரசாங்கம் போய் வாய்தா கேட்டதை முதல் முறையாக மோடி ஆட்சியில் தான் பார்த்தோம். உச்ச நீதிமன்றம் தேர்தல் பத்திரங்களை யார் யார் கொடுத்திருக்கிறார்கள், யார் யார் பெற்றிருக்கிறார்கள் என்பதை வெளியிடுங்கள், இந்த தகவலை பொதுமக்கள் அறியட்டும் என்று சொன்னால் ஜூன் மாதம் 2வது வாரத்திற்கு பிறகு வெளியிடுகிறோம் என்று வாய்தா கேட்ட ஆட்சி இல்லையா பிஜேபியுடைய ஆட்சி? தேர்தல் முடிந்துவிடும், ஜூன் மாதம் எண்ணிக்கை தொடங்கும். எண்ணிக்கையெல்லாம் தொடர்ந்து தோத்து போன பிறகு இவருக்கு அறிக்கை வெளியிடுவார். எப்படி இவர் தேர்தல் நன்கொடை பத்திரத்தை பெற்றிருக்கிறார்? காலையில் அமலாக்கத்துறை போவோம், மதியம் சிபிஐ போவோம், மாலை இன்கம் டாக்ஸ் போவோம், மிரட்டுவாங்க, வழக்கு போடுவாங்க. அன்னைக்கு மறுநாள் பாஜக அக்கௌண்ட்ல 1000 கோடி 2000 கோடின்னு போயிடும். இதுவா ஒரு ஆட்சி முறை? தமிழ்நாட்டில் அவர் மன்னர்கள், நம்முடைய மாமன்னர்கள் மனுநீதி சோழனுடைய புத்தகத்தை படிக்க வேண்டும். தன்னுடைய மகன் தவறு செய்தார் என்பதற்காக எவ்வளவு பெரிய தண்டனை கொடுத்தார். நீங்கள் தொடர்ந்து தமிழ்நாட்டு மக்களுக்கும் இந்திய மக்களுக்கும் எதிராக செயல்பட்டுக் கொண்டிருக்கிறீர்களா? உலகத்திலே வாட்டர் கேட் ஊழல் என்று கேள்விப்பட்டிருக்கிறோம். அதைவிட மிகப்பெரிய ஊழலை விஞ்ஞான ரீதியாக மோடி செய்திருக்கிறாரு. இதற்கெல்லாம் என்ன வாய் திறக்காமல் பதில் சொல்லாமல் இருக்கிறார்? நாங்க ஒரு ஒரு நாளும் கேட்கிறோம், மோடி அவர்களை வாங்க வாயை திறங்க கொஞ்சம், இது என்னன்னா சொல்லுங்க, ஒண்ணு இருக்குன்னுங்க இல்லைன்னுங்க. தேர்தல் நன்கொடை பத்திரம் ஒண்ணு இருக்கா? இருந்தா 60-70 கம்பெனியில காலையில அமலாக்கத்துறை சோதனைக்கு போறாங்க, எப்படி உங்களுக்கு மாலையில பணம் வரும்? அப்ப இப்படிப்பட்ட தன்னிச்சையாக இயங்குகின்ற இயக்கங்களை நீங்கள் எப்படி பயன்படுத்துகிறீர்கள்? இப்பொழுது என்ன வாக்குறுதி? 100 ஆண்டுகளுக்கு திட்டமிடுகிறாராம். 100 ஆண்டுகளா? ஓராண்டுகள் இருந்தாவே இந்த நாடு தாங்காது. இப்படிப்பட்ட பாசிச ஆட்சிகளை நாம் விரட்ட வேண்டும். இரண்டே இரண்டு கேள்விதான் இந்த 18வது மக்களவை தேர்தலில். ஒன்று, பாசிசத்தை ஒழிக்க வேண்டும், ஜனநாயகம் மலர வேண்டும், சர்வதிகாரத்தை அடியோடு அகற்ற வேண்டும். இது ஒன்று. இரண்டாவது, எடுப்பவருக்கும் கொடுப்பவருக்குமான தேர்தல். மக்களுடைய வரிப்பணத்தை எடுப்பவர் நரேந்திர மோடி, கொடுப்பவர் ராகுல் காந்தியும் தளபதி அவர்கள். ஆக எடுப்பவர் வேண்டுமா கொடுப்பவர் வேண்டுமா என்று தீர்மானிக்கிற கட்டத்தில் தமிழ்நாட்டு மக்கள் தயாராகி இருக்கிறார்கள். ஆகவே அருமை பெரியவர்களே, தாய்மார்களே, உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகள், இந்த தேசத்தை காப்பாற்ற போகின்ற வாக்குகள், இந்த மண்ணை காப்பாற்ற போகின்ற வாக்குகள், இந்த பாசிச சக்திகளிடம் மீட்டெடுக்க வேண்டிய கடமை ஒவ்வொரு வாக்காளர் பெருங்குடி மக்களுக்கும் இருக்கிறது. ஆகவே உங்களுடைய விலை மதிக்க முடியாத வாக்குகள், ஒரு ஒரு வாக்குகளும் கதிர் அரிவாள் சின்னத்தில தோழர் செல்வராஜ் அவர்களுக்கு அளிக்கின்றது. இந்தியாவை மீட்டெடுப்போம், இந்த மண்ணை காப்பாற்றுவோம். செல்வராஜ் அவர்கள் தோழர் நமக்காகவும் இந்த தேசத்திற்காகவும் பாராளுமன்றத்தில் தன்னுடைய கருத்துக்களை பதிவு செய்வார், பாசிச சக்திகளை எதிர்த்து போராடுவார். இனிவரும் காலங்களிலே இப்படிப்பட்ட சக்திகள் இந்த நாட்டிலே காலூன்ற அனுமதிக்க மாட்டார். அப்படிப்பட்ட ஒரு அருமையான தோழரை கம்யூனிஸ்ட் கட்சி வேட்பாளராக களமிறக்கியிருக்கிறது. ஆகவே மீண்டும் ஒரு முறை உங்களை பொற்பாதங்களை தொட்டு கேட்டுக்கொள்வதெல்லாம், இந்த தேர்தல் இந்த நாட்டை மீட்டெடுக்கின்ற தேர்தல், சர்வதிகாரத்தை வீழ்த்துகின்ற தேர்தல், ஜனநாயகத்தை நாம் மீட்டெடுக்க வேண்டிய கடமையில் இருக்கிறோம். ஆகவே மீண்டும் ஒரு முறை கதிர் அருவாள் சின்னத்தில வாக்களியுங்கள், வாக்களியுங்கள் என்று கேட்டு விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.